திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே அண்ணன் மனைவியை வீடு புகுந்து அரிவாளால் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய கொழுந்தனை போலீசார் தேடி வருகின்றனர். விளாம்பட்டி சேர்ந்த சுரேஷுக்கு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தான நிலையில் தனக்கு மீண்டும் திருமணம் செய்து வைக்குமாறு தந்தையிடமும் அண்ணன் மனைவியிடமும் அடிக்கடி கேட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பான வாக்குவாதத்தின் போது ஆத்திரத்தில் அரிவாளால் அண்ணன் மனைவியை அவர் வெட்டியதில் சம்பவ இடத்திலேயே சங்கீதா பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் இரண்டு சிறார்கள் உட்பட ஐந்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அண்ணா நகர் தெற்கு தெருவை சேர்ந்த சந்துரு என்பவரை பிரிந்த அவரது மனைவி சுபா கிங்ஸ்டன் என்பவருடன் வாழ்ந்து வந்துள்ளார். இதை தெரிந்த சந்துரு மனைவியை கண்டித்ததால் ஆத்திரமடைந்த கிங்ஸ்டன் நண்பர்களுடன் சேர்ந்து சந்துருவை வெட்டி கொலை செய்துள்ளார். இது தொடர்பாக இரண்டு சிறார்கள் உட்பட ஐந்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் கொலை செய்துவிட்டு அரிவாளை பேருந்து பயணிகளின் அருகே வீசி சென்ற சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது.
அரக்கோணம் அருகே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு சிறுமி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் இரண்டு இளைஞர்களுக்கு இருபது ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அரக்கோணத்தைச் சேர்ந்த சிறுமி ஆறு மாத கர்ப்பமான நிலையில் இதுகுறித்து போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியதில் இரண்டு சிறுவர்கள் உட்பட பத்து பேரை கைது செய்தனர். சிறுவர்கள் தொடர்பான விசாரணை வேலூர் சிறார் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் ஜான், மூர்த்தி ஆகிய இருவருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்த நீதிபதி மற்ற ஆறு பேரை விடுதலை செய்து உத்தரவிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.